மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
ஒரு வீட்டில் அப்படியே பசியும் கண்ணீரும் கம்பளையுமா எல்லாரும் இருக்கும்போது இந்த நினைவு சின்னங்கள் எதுவுமே நமக்கு வந்து உதவ போகிறதே இல்லை. உலக இலக்கிய வரலாறு முழுக்க இந்த மாதிரி ஆயிரம் இன்சிடெண்ட்டை வந்து நம்ம பார்க்கவே முடியும். நான் கணேஷ் வந்து அவனை ரொம்ப சிம்பிளாக அறிமுகப்படுத்தினான். அவன் வந்து டிசிஎஸில் வேலை பார்த்துருந்தான். ஒரு நாள் என்னை பார்க்கணும் அப்படின்னு வந்தான். கெத்தேல் சாஹிப்பு உடைய ஒரு கதையை வந்து ஜெயமோகன் வந்து நூறு என்ன இது இல்லை அறம்ல அந்த க அதில் அதில் ஒரு கதை எழுதியிருப்பார், சோற்று கணக்கு. சாரி, அந்த சோற்று கணக்கு கதையில் கெத்தேல் சாஹிப்புன்னு ஒருத்தர் வருவார். அந்த கெத்தேல் சாஹிப்பு கேரக்டரில் என்னை நடிக்க வைக்கணும் அப்படின்னு அவன் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி எடுத்துன்னு வந்தான். இப்போது இங்கேருந்து தான் நம்ம வந்து படிப்பு மட்டும் விஷயம் இல்லைன்றதை தொடங்க போகிறோம். டிசிஎஸில் வேலை பார்க்குற ஒரு பையனுக்கு எதுக்கு வந்து சோற்று கணக்கு கதையை படிக்கணும், எதுக்கு வந்து அவன் வந்து அதில் வந்து என்ன நடிக்கணும் அப்படின்னு கூப்பிடுறதுக்காக நம்ம பார்க்க வரணும்னா, இந்த ஆர்ட் அப்படின்ற ஒரு விஷயம், கலை அப்படின்ற ஒரு விஷயம் எந்த வகையிலும் வியாபாரத்தோடும் உத்தியோகத்தோடும் சம்பந்தப்பட்டதே இல்லை. நான் இப்போ அது வந்து யாருக்கு ஒன்றாலும் இருக்கும். நான் இப்போ எங்கள் ஊரில் வந்து டைரக்டர் பாலா வந்திருக்கார். அவரை பற்றி ஒரு சுவாரஸ்யமான தகவல், அவரை பற்றி நூறு சுவாரஸ்யமான தகவல் என்கிட்ட இருக்குது. அதில் ஒரு சுவாரஸ்யமான தகவல், அவர் ஒரு படம் ஷூட் பண்ணுகிறாரு. ஒருத்தர் நல்ல கோட்டு ஷூட்டு ஷூலாம் போட்டுன்னு வந்து பாலாவை பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணுறாரு. அப்போ எஸ் ராமகிருஷ்ணன் வந்து பாலாக்கிட்ட ஸ்கிரிப்டில் ஒர்க் பண்ணார். அவர்கிட்ட வந்து அவர் கேட்டுக்கிறாரு, நான் வந்து மிஸ்டர் பாலாவை பார்க்கணும் அப்படிங்க. அவர்கிட்ட அவர் வெளியே போய்க்கிறார். சார் நீங்கள் யார்? அவர் பேர் சொல்லிக்கிறார், என் பேர் ராஜாராம், ஐஏஎஸ், நான் வந்து டுவாட் பேரனுடைய சேர்மனாக இருந்தேன், இப்போ தான் ரிட்டையர்ட் ஆனேன். இப்போ எதுக்கு சார் பாலாவை பார்க்கணும்? இல்லை, என்னுடைய ரிட்டையர்மெண்ட் லைஃபுக்கு பிறகு கொஞ்சம் கலைக்கு சேவை செய்யலான்னு வந்துக்கிறேன் அப்படிங்கிறார். ராமகிருஷ்ணன் அவர்கிட்ட கேட்டுக்கிறாரு, சார் நல்லா தீர்மானம் பண்ணி தான் வந்தீங்களா அப்படின்னு. இல்லை சார், ரொம்ப நல்லா தீர்மானம் பண்ணேன், எப்படா நம்ம வந்து ஆர்ட்டுக்கு சேவை செய்ய போகலாம் அப்படின்னு வெயிட் பண்ணேன் அப்படிங்கிறார். அப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து ஒரு ஆஃப் அன் ஹவர் பொறுத்து பாலா வந்துக்கிறார். இவர் இவர் உட்காந்து வந்து சினிமாவில் வந்து ட்ரெஸ் கோடை வச்சு ஒரு ஆளை முடிவு பண்ணவே முடியாது. லெனின் சாருக்கு நல்லா தெரியும். லெனின் சார் மாதிரி சும்மா நாலு மழை வேட்டி கட்டிக்கின்னு அப்படி இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. கேட்டால் சார் இவர் வந்து இருபத்தஞ்சி படம் டைரக்ட் பண்ணவர் சார்னுவாங்க. ரொம்ப பெரிய ஆளாக இருப்பாங்க. ரெண்டு படத்தில் துணை நடிகராக நடிச்சிருப்பான். அவன் நல்ல கோட் போட்டு வேற ஒரு ஜட்ஜுனா ஜட்ஜாகவே வந்து நிற்பான். ஆனால் அவன் எட்டாவது தான் படிச்சிருப்பான். ஆனால் ட்ரெஸ் கோடை வச்சு ஒரு ஆளை வந்து நீங்கள் சினிமாவில் மட்டும் முடிவு பண்ணவே முடியாது. அதனால் பாலா வெளியே வரும்போதே ராமகிருஷ்ணன் யார் இந்த தாயோலி அப்படின்னு கேட்டுக்கிறார். அவருக்கு வந்து மொத்த ரத்தமும் கீழே இறங்கிட்டுக்குது. ஏன்னா அவருடைய மொத்த ஐஏஎஸ் வாழ்க்கையில் எல்லாரும் அவர் முன்னாடி குனிஞ்சு தான் அவர் பார்த்துருப்பார் இல்லையா?
ஒரு ஆள் கூட இது மாதிரிலாம் பேசி ஒத்தையில் பேசவே முடியாது. ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு என்ன பவர் இருக்குன்னு அவருக்கு தெரியும். இவர் சாதாரணமாக கட்டி பண்ண உள்ளே அனுப்பு அப்படின்ட்டு போயிட்டுக்கிறார். உள்ளே போனோடனே இவர் சார் இவர் சொல்லி அனுப்பிச்சார், சார் நான் சினிமாவில் நடிக்க போகிறேன்னொடனே, ஆமாம்மா நீ தானே அது, இந்த மாதிரி ஒழுங்காக நடிக்கணும், அவனை சரியாக நடிக்கணும்னு வச்சு குரலையை பிடிச்சி ரத்தம் கடிச்சிருவான் நினைக்கிறார். அவருக்கு ஒன்றுமே புரியல, என்னடா நம்ம வந்து ஒரு சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸரு, நம்மக்கிட்ட இத்தனை ஆயிரம் பேர் வேலை செஞ்சான், நம்ம எவ்வளோ பெரிய பவரில் இருந்தோம், யாரோ இவ்வளோ உயரம். இப்போ பாலா உங்களுக்கு தெரியும், ரொம்ப குள்ளம், ரொம்ப ஒல்லி, இவன் சர்வசாதாரணமாக நம்மளை டீல் பண்ணுறானேன்னு. அப்புறம் ஒரு அரை மணி நேரம் பொறுத்து அவர் வெளியே வந்துக்கிறார். வந்தோடனே ராமகிருஷ்ணன் வந்து என்ன சார்ன்னு, இல்லை நான் என்னுடைய முடிவை மறுபரிசீலனை பண்ணுறேன், நான் கலைக்கெலாம் சேவை பண்ணல, போய் பென்ஷன் வாங்கி வீட்டில் நிம்மதியாக இருக்க போகிறேன் அப்படிங்கிற. இந்த கலைக்கு சேவை பண்ணுறவங்க, லிட்ரேச்சரில் இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டவங்க, ஆர்ட்டுக்குள்ளே வரவங்க வந்து ரிட்டையர் ஆகிலாம் வரவே முடியாது. அது வந்து இன் பார்ன், அது வந்து எங்கே வேணாலும் இருக்கலாம். இப்போ கணேஷ்க்கு வந்து அவன் டிசிஎஸில் வேலை பார்த்தான், ஆனால் அவனுக்குள்ளே ஒரு ஆர்ட்டு துளிர் விட்டுனே இருந்துச்சு. ஒரு நாள் என்னை வந்து பார்க்க வந்தான். அந்த நாள் எனக்கு நல்லா ஞாபகம். நாங்கள் ஒரு ஒரு சந்தைக்கு புறப்பட்டு வந்தோம். எங்கள் வீட்டில் எல்லோரும் ஒரு காரில் ஏறி நாட்டுக்கோழி வாங்கின்னு வரலாம் அப்படின்னு ஒரு சந்தைக்கு போனோம். இந்த தம்பி வந்தோடனே யார் பான்னு கேட்டால், என் பேர் கணேஷ் சார், உங்களை பார்க்க வந்தேன், பின்னாடி ஏறிக்க வந்தேன். நாங்கள் எல்லோரும் போய் அன்றைக்கி நிறைய நாட்டுக்கோழி அது இதெல்லாம் வாங்கின்னு வந்தோம். அவன் என்ன நினச்சான்னு தெரில. அதுக்கப்புறம் ஒரு வாரம் பொறுத்து அந்த வேலையை போய் ரிசைன் பண்ணிட்டான் முதல்ல. இப்போ நமக்கு தோணும், உங்களை பார்த்ததுனால ஒரு ஆள் வேலையை ரிசைன் பண்ணிட்டானா? இல்லை, அது இல்லை, அவனுக்கு வந்து அந்த புள்ளி பிடிக்கல. அந்த டிசிஎஸ்ஸு அதுக்குள்ளே இருக்கிறவங்க அதுக்குள்ளேயே பொருந்தி இருந்து ரிட்டையர்ட் ஆகி ஒரு நாள் செத்துருவாங்க, அவங்களுக்கு எந்த தடமும் இருக்காது. ஆனால் இந்த பையனுக்கு வேறு ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்னு தோணுச்சு. அந்த வேறு ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்னு நினைக்கிறான் பாருங்க, அவன் தான் அந்த ஸ்டேஜுக்கு மேலே வருவான். மற்றவங்க எல்லாருமே நார்மலாக வாழ்ந்துட்டு நார்மலாக இருந்துட்டு நார்மலாக ஒரு நாள் போயிடுவாங்க. அவங்களுக்கு பெரிய அளவில் இந்த சமூகத்தோட எந்த சம்மந்தமும் இருக்காது, எதையுமே அவங்க விட்டுட்டு போக மாட்டாங்க சமூகத்துக்கு. அவங்க குடும்பத்துக்கு நிறைய விட்டுட்டு போவாங்க. ஹைகோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு, சாரை போய் பாரு, அவ்வளோ பாக பிரிவினைகள், அவ்வளோ சொத்துக்களை அவங்க விட்டு போவாங்க. அப்போ மனித வாழ்க்கை வந்து எங்கே சுருக்கப்பட்டிருக்குதுன்னா, தொண்ணூறு சதவீதமான தொண்ணூறில் தொண்ணூற்றி எட்டு சதவீதமான மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையை எப்படி டிசைன் பண்ணிக்கிறாங்கன்னா, தாங்கள், தங்கள் குடும்பம், தங்கள் குடும்பத்தினுடைய பிள்ளைகளை நன்றாக படிக்க வைப்பது, செட்டில் பண்ணுவது, அந்த குழந்தைகளை வந்து செட்டில் பண்ணுவது, அப்புறம் வந்து அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை வடிவமைத்து தருவது எல்லாமே பெற்றோர்களுடைய வேலை அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. அப்புறம் கூடுமான வரை தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரை அவர்களுக்காக சொத்து சேர்த்து வைத்து விட்டு போவது. இதுதான் தொண்ணூற்றி எட்டு சதவீதமான பெற்றோர்களுடைய ஒரே கடமையாக இருக்கிறது. இந்த கடமைகள் அதிகரிக்க அதிகரிக்க தான் குற்றங்களும் குற்ற உணர்வுகளும் அறம் அறம் பிறழ்தலும் எல்லாமே நடக்குது. இந்த காசு வாங்கினா, லஞ்சம் வாங்கினா, இத்தனை கோடி வாங்கினா, அங்கே சொத்துக்குது, இத்தனை பவுன் எடுத்தோம், இது எல்லாமே குழந்தைகளுக்கு பசங்களுக்கு சொத்து சேர்த்து வைத்து விட்டு போவது என்கிற ஒத்தை புள்ளியில் வந்து நிற்கிறது. நான் சமீபத்தில் ஜெயமோகனுடைய ஒரு கட்டுரை படித்தேன். அவருடைய பையனை முன்வைத்து அவர் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். விகடனில் வந்துச்சு அந்த கட்டுரை நினைக்கிறேன். அந்த கட்டுரையில் அவர், நான் சென்னைக்கு சமீபத்தில் போயிருந்தப்போ நிறைய நண்பர்கள் என்னுடைய அறைக்கு வந்திருந்தார்கள். ஒரு நண்பர் அதில் புதுசாக வந்திருந்தார். அவர் வரும்போது இவர் பையன் வந்து இவருக்கு ஃபோன் பண்ணுறான். இவர் கேட்குறாரு, அஜி எங்கடா இருக்க அப்படின்னு. நான் ஆந்திராவுக்கு பக்கத்தில் ஒரு ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கிறேன்ப்பான்னு சொல்கிறேன். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஃபோன் வச்சுறாரு. இப்போ அந்த புதுசாக வந்த நண்பருக்கு பயங்கர ஷாக் ஆகிடுது. அவர் இவர்கிட்ட கேட்குறாரு, சார் உங்கள் பையன் எங்கே இருக்கிறானே உங்களுக்கு தெரியாதா சார் அப்படின்னு கேட்குறாரு. இவர் சொல்கிறாரு, இல்லைங்க அவனை ஏன் நான் கேமரா வச்சு பின்தொடரணும், அவன் எங்கேயாவது இருக்கான், எப்பயாவது எனக்கு ஃபோன் பண்ணி இங்கே இருக்கிறான்னு சொல்லுவான், சொல்லாதவன் விட்டுருவான். அப்போ பிள்ளைங்க மேலே நமக்கு பெரிய அக்கறை இருக்க வேணாமா அப்படின்னு அவர் கேட்குறாரு. ரொம்ப முக்கியமான டிஸ்கஷன் இது. அவர் சொல்கிறாரு, என் பையன் மேலே எனக்கு அக்கறை இல்லைன்னு நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க? இல்லை அவன் எங்கே இருக்கிறானே உங்களுக்கு தெரியலையே, ஏன் நான் தெரிஞ்சுக்கணும், அவனை ஏன் நான் பின்தொடர்ந்து போகணும், அவனுக்கு ஒரு தனித்துவமான இடம் வேணாமா, அவனுக்கு ஒரு தனித்துவமான ஸ்பேஸ் வேணாமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதில் ஜெயமோகன் எழுதுகிறார் ஒரு வரி, இந்த பசங்களை செட்டில் பண்ணுவது அப்படின்றதுன்னா என்ன அப்படின்னா, அவங்கள வந்து எப்படியாவது வந்து நீங்கள் நினைக்கிற ஒரு படிப்பை படிக்க வச்சிடுறது. அவன் நினைக்கிற படிப்பெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து அவனை எப்படியாவது நீட் எழுதி வச்சு அவனை ஒரு டாக்டர் ஆக்கிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்கள் வந்து அவனை ஒரு ஆர்கிடெக்டாக ஆகிடணும், அவன் வந்து ஒரு லாயர் ஆகி எது ஒன்றா நினைக்கிறீங்க. அந்த விருப்பத்திற்கு உங்களுடைய சைக்கிள்லேயும் உங்களுடைய பைக்லேயும் உங்களுடைய கார்லேயும் அவனை சுமந்து அலைந்து கொண்டே இருக்கிறீர்கள். அது வந்து அவனுடைய விருப்பம் இல்லை, அவனுடைய மனசுக்குள்ள ஒரு ஃபிலிம் எடுத்துடணும் நம்ம வாழ்க்கையில் என்று யோசிக்கிற ஒரு மகா பெரிய கலைஞன் இருந்து கொண்டே இருப்பான். நீங்கள் அதன் மீது கொஞ்சம் கொஞ்சமாக அமிலத்தை ஊற்றிக்கொண்டே இருக்கிறீர்கள், ஆசிட் ஊற்றிக்கொண்டே இருக்கிறீர்கள். நித்திய சைதன்ய யதி என்று ஒரு மிகப்பெரிய ஸ்காலர் ஊட்டியில் இருந்தார். நான் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு நான் பார்ப்பதற்கு முன்னாலேயே அவர் ஜீவசமாதி அடைந்தார். அவர் பதி உலகத்தில் உள்ள பதினாலு முக்கிய பல்கலைக்கழகங்களில் விசிட்டிங் ப்ரொஃபஸராக இருந்தார். யதி ஒரு மகாபெரிய சிந்தனையாளனாகவும் ஒரு மகாபெரிய எழுத்தாளனாகவும் இருந்தார். யதி தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சின்ன இன்சிடென்ட்டை எழுதுகிறார். அவரை பார்ப்பதற்காக பிரான்சிலிருந்து நான்கு துறவிகள் ஊட்டிக்கு வந்திருக்கிறார்கள். யதி அப்போது கேலிகட் பல்கலைக்கழகத்தில் ஒரு உரையாற்றுவதற்காக புறப்பட்டு கொண்டிருக்கிறார்.
வந்த விருந்தினர்கள் எதையை பார்த்து சொல்கிறார்கள், நான் வர்றதுக்கு வந்து இருபது நாள் ஆகும், நீங்கள் ஆசிரமத்திலேயே தங்கிக் கொள்ளுங்கள் என்று எதி அவர்களுக்கு சொல்கிறார். அவர்கள் மகா பொக்கிஷமாக தங்கள் கை நிறைய விதைகளை அள்ளி எதியிடம் கொடுக்கிறார்கள். இது வந்து நாங்கள் பிரான்சிலிருந்து உங்களுக்காக கொடு கொண்டு வந்திருக்கிற மிக அபூர்வமான டியூலிப் என்கிற ஒரு மரத்தினுடைய ஒரு பூ பூக்கக்கூடிய மரத்தினுடைய விதைகள். இது இந்த ஆசிரமம் முழுக்க நிரம்பி இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். இந்த விதைகளை நாங்கள் பிரான்சிலிருந்து கொண்டு வரவில்லை, இமயமலையின் உச்சியிலிருந்து கொண்டு வந்திருக்கிறோம் என்று எதியிடம் அவர்கள் கையளிக்கிறார்கள். எதி அதை வாங்கி தன்னுடைய தோட்டக்காரனை கூப்பிட்டு எத்தனை தொட்டிகள் காலியாக இருக்கிறது என்று கேட்கிறார். நாற்பது தொட்டிகள் காலியாக இருக்கிறது என்று. இந்த நாற்பது தொட்டிகளிலும் இந்த டியூலிப் மலர் செடிகளை போட்டு வளர்த்துவை, நான் இந்த இந்த என்னுடைய டாக்கை முடிச்சுட்டு கேலிக்கட்லேருந்து வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு போகிறார். இருபது நாள் பயணம் நாற்பது நாளாக மாறுகிறது. நாற்பது நாள் பொறுத்து எதி வந்தவுடன் ஆசிரமத்தின் சாப்பாட்டு அறைக்கு கூட போகாமல் நேராக அந்த பூத்தொட்டிகளை பார்க்க போகிறார். நாற்பது பூத்தொட்டிகளிலும் வெண்டைக்காய் செடியும் கத்திரிக்காய் செடியும் முளைத்து காய்த்திருக்கிறது. எதி பயங்கர அதிர்ச்சியுற்று அந்த தோட்டக்காரனை கூப்பிட்டு, நான் கொடுத்த விதைகள்லாம் என்னாச்சுன்னு கேட்குறார். அந்த தோட்டக்காரன் மிக சாதாரணமாக சொல்கிறான், நான் வந்து நீங்கள் கொடுத்த விதைகள்லாம் போட்டேன் ஐயா, அது எல்லாமே முளைச்சி வந்துச்சு. அப்புறம் ஒரு பெரிய சாமியார் போயிட்ட உடனே இன்னொரு சாமியார் அந்த அதுக்கு இன்சார்ஜாக வருவார்ல, அவர் ஒரு நாள் என்னை கூப்பிட்டு இதெல்லாம் என்னன்னு கேட்டார். பெரிய சாமி கொடுத்தாங்க, இதெல்லாமே ஏதோ ஒரு பூ, பூவெலாம் எதுக்குப்பா, ஆசிரமத்தில் இருக்கிறவங்களுக்கு சோறு சாப்பிட்றதுக்கு கத்திரிக்காய் வெண்டைக்காய் இல்லை, இதெல்லாம் பிடுங்கி போட்டு கத்திரிக்காய் செடியும் வெண்டைக்காய் செடியும் போட்டுரு என்று சொன்னார். நான் போட்டேன், இதில் தான் ஆசிரமத்துக்கு குழம்பு ஆகுது என்று சொல்கிறான். எதி சொல்கிறார், இது வந்து டியூலிப் மலர்களுக்கும் கத்திரிக்காய் வெண்டைக்காய் செடிகளாக நான் பார்க்கவில்லை, இதுதான் நம்முடைய கல்வி அமைப்பு, இதுதான் நம்முடைய பெற்றோர்களுடைய மனம் என்று சொல்கிறார். ஒரு அபூர்வமான டியூலிப் மலர்களாக வரவேண்டிய நம்முடைய குழந்தைகளை வெறும் காசு சம்பாதிக்கிற இயந்திரங்களாக மாற்றுவதற்கு ஒரு தாகூராக, ஒரு பாரதியாக வரவேண்டிய இந்த குழந்தைகளை, ஒரு மிர்னால் சென்னாக, ஒரு சத்யஜித்ரையாக வரவேண்டிய இந்த குழந்தைகளை கலை என்று நம்முடைய பெற்றோர்களும் நம்முடைய கல்வி அமைப்பும் பிடுங்கி பிடுங்கி போட்டுவிட்டு உடனடியாக பல ப பண பயன் கொடுக்கக்கூடிய கத்திரி செடியும் வெண்டை செடியும் இந்த பூந்தொட்டியில் வைத்து வளர்த்து நாம் சந்தோஷம் அடைந்து கொள்கிறோம் என்று சொல்கிறார். இந்த கட்டுரை ரொம்ப நாளாக என்னை தூங்க விடவே இல்லை. அப்படி என்றால் நமக்கு இருக்கிற நம்முடைய எல்லா அபிலாஷைகளையும் நம்முடைய எல்லா கனவுகளையும் நம்முடைய குழந்தைகளின் மீது நாம் திணித்து கொண்டே இருக்கிறோம். அவ அவர்களை அவங்க வந்து நீ என்ன விரும்புகிறியோ அதை படி அப்படின்னு சொல்ல. என் பையன் வந்து பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்தான். அவன் படித்து முடிச்சுட்டு எம்ஏ படிக்கணும். எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு அவனுக்கு ஒரு அப்ளிகேஷன் வர வச்சு அவனே ஃபில்லப் பண்ணிக்கினே வரான். நான் பக்கத்தில் சும்மா எதேச்சியாக உட்காந்துருந்தேன். அவன் திடீர்னு, அப்பா எனக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சர் போர் அடிக்குதுப்பா, நான் வந்து ஃபிலாசபி படிக்க போகிறேன்னா. உங்களுக்கு தெரியுமா, பிலாசபி படித்த ஒரு பையனுக்கு தமிழ்நாட்டினுடைய இந்த லேண்ட்ஸ்கேப்பில் பெரிய ஃப்யூச்சரே கிடையாது. எங்கேயுமே அந்த பையனுக்கு வந்து ஒரு ஸ்கூலுக்கு கூட வேலைக்கு போக முடியாது, வாத்தியாராக கூட போக முடியாது. ஏன்னா அந்த சப்ஜெக்டே இல்லை எந்த எந்த ஊர்லேயுமே. இப்போ ஒரு பெற்றோராக நான் வந்து ஷாக்கே ஆகலை. உனக்கு என்ன வேணுமோ ஃபில்லப் பண்ணும்போது அவனுக்கு வந்து எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் அப்படின்னு போகிறதுக்கு பதிலாக எம்ஏ பிலாசபி அப்படின்னு போட்டு முடித்தான். முடிச்சிட்டான். இப்போ இந்த வருஷம் பிலாசபி முடிச்சுட்டு வந்துட்டான். அதுக்கு அடுத்தது என்ன பண்ண போகிற? உடனே நமக்கு வந்து அடுத்தது வந்து கத்திரிக்காய் காய்ச்சிடணும், அது வந்து குழம்புக்கு போயிடணும் அப்படி தான் நினைக்கிறோம். நான் வந்து அவன் அவன் என்னுடைய வாழ்க்கையிலேயே நான் இவ்வளோ சந்தோஷப்பட்ட ஒரு செய்தியை நான் கேட்டதே இல்லை. ஏன்னா அப்பா அம்மாவுக்கு தெரியும், ஐம்பதை கடந்த அறுபதை கடந்த அப்பா அம்மாக்களுக்கு இந்த உலகத்திலே உங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம் உங்கள் பையன் வந்து உங்கள் கூட இருக்கிறது தான். அவன் எங்கேயாவது அமெரிக்காவிலேருந்து உங்களுக்கு பணம் அனுப்புறது, லண்டன்லேருந்து அவன் பெரிய சொகுசு ஹோட்டலில் தங்கி கூட உங்களுக்கு ஒரு போய் அது இல்லை. அந்த பையனுடைய கையோ காலோ ராத்திரியில் தூக்கத்தில் உங்கள் மேலே தூக்கி போடுவான் பாருங்கள், அதுக்கு நிகர் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. எனக்கு வந்து அந்த ஏக்கம் வந்து அப்படியே இருந்துனே இருந்துச்சு. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அவனுக்கு நிறைய ஒரு ஒரு அவன் ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் எடுத்தான். அதில் நிறைய பேர் அவனை கூப்பிட்டு என் கூட இரு என் கூட இருன்னு அவனை கேட்டாங்க. மிஷ்கின்லாம் அவனை ரெண்டு நாள் அவர் வீட்டுக்கே கூட்டின்னு போயிட்டார். ஆனால் அவன் சொல்லிட்டான், மாமா எனக்கு சினிமாவிலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான். என் கூட வண்டியில் வாடான்னு கூட்டின்னு போனேன். கூட்டின்னு போய் எங்கள் நிலத்தெல்லாம் அப்படியே சுற்றி பார்த்தோம். நாங்கள் புதுசாக செடி வச்சுக்கிறோம், மரம் வளர்க்குறோம், அதெல்லாமே பார்த்தோம். என்னன்னு தெரியல, வரும்போது எனக்கு பின்னாடி உட்காந்துருந்தான் அவன். திடீர்னு அப்படியே என் வயிற்றை கட்டி பிடிச்சான். வயிற்றை கட்டி பிடிச்சோடனே, அப்பா நான் வண்டியை நிறுத்திட்டேன். என்னடான்னு, இல்லைப்பா நான் வந்து ஒரு வருஷம் உன் கூடயே இருக்கிறேன்ப்பா அப்படின்னா. அதுக்கு பயங்கர சந்தோஷமாயிடுச்சு எனக்கு. இந்த ஒரு அப்புறம் ஒரு எஜுகேஷனில் ஒரு வருஷம் ஒரு பையன் வந்து எஜுகேஷன் முடிச்சுட்டு ஒரு அப்பா அம்மா கூட இருக்கிறதில்ல, அதனால் ஒன்றும் குடி முழுவிடாது, முழுனாலும் முழுவிட்டோம். இப்போ என்ன ஒரு அவன் வந்து ஒரு பத்தாயிரம் டாலர் கம்மியாக சம்பாரிச்சா என்ன ஆகிட போகுது? அந்த அந்த ஸ்பரிசத்தையே நம்முடைய பெற்றோர்கள் ஏதோ ஒரு குருட்டுத்தனமான ஒரு நம்பிக்கையில் அப்படியே இழந்துடுறோம். நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், ஆனாலும் இந்த இடத்துலையும் சொல்கிறேன். ஒரு பையன் யூஎஸில் வேலை பார்க்குறான். அவனுடைய முதல் மாத சம்பளம் இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னால் ஒன்னே கால் லட்சம் ரூபாய். அந்த பையனுடைய அப்பா செகண்ட் கிரேட் வாத்தியார், அவங்க அம்மா செகண்ட் கிரேட் டீச்சர். ஒரே பையன், பையன் பேர் ரகு. அந்த பையன் ஒரு நாள் திடீர்னு அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறான். இல்லை சாரி, அப்பா அம்மாட்ட வந்து கேட்குறாரு, ரகு ஃபோன் பண்ணி எவ்வளோ நாள் டே ஆச்சு அப்படின்னு கேட்குறாரு. அம்மா சொல்கிறாங்க, ஒரு வருஷம் இருக்கும்ன்றாங்க. ஒரு வருஷம் ஒன்னே கால் வருஷமாக இந்த பையனுடைய குரலையே அவங்க கேட்கல அவங்க வீட்டில். இவங்க யாருமே அவனுக்கு ஃபோன் பண்ணல, அவன் அவன் இவங்களுக்கு ஃபோன் பண்ணவே இல்லை. திடீர்னு அப்பாவுக்கு ஞானோதயம் வந்து பையனுக்கு ஒரு ஃபோன் பண்ணுறாரு. ரகு எப்படா இருக்க அப்படின்னு கேட்குறாரு. பையன் சொல்கிறான், அப்பா ஒன்றாந்தேதியே பணம் அனுப்பிச்சிட்டேன்ப்பா அப்படின்றான். இல்லைடா பணம் பணம் இல்லை, நீ எப்படிங்கிற? அப்பா இந்த கேள்வியை நீங்கள் கேட்பதற்கு ஒரு வருடம் மூன்று மாதங்கள் ஆகியிருக்கிறதுன்னு சொல்கிறான். ஒரு வருஷம் மூணு மாதமாக இந்த அப்பா நீ எப்படா இருக்க அப்படின்னு சொந்த பிள்ளைய கேட்கவே இல்லை. அந்த பையன் மறுபடியும் சொல்கிறான், அப்பா எனக்கு ஒன்னே கால் லட்சம் சம்பளம்ப்பா, ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு அனுப்பிச்சிட்றேன்ப்பா, ஒன்றாந்தேதியே நான். டேய் காசு யாருக்குடா வேணும்? உங்களுக்கு வேணும்னு சொல்கிறான் பையன். காசு யாருக்கு வேணும்? உங்களுக்கு வேணும். அவர் பயங்கர ஷாக் ஆயிடுறாரு. அவர் சொல்கிறார், இதுவரையிலும் நீ அனுப்பிச்ச பணத்தில் ஒரு கோடியே நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாயை வந்து நான் சேர்த்து வச்சுக்கிறேன், இங்கே வந்து லோக்கலில் வட்டிக்கு விட்டுக்கிறேன், அது வந்து தீபாவளி சீட்டு கட்டிக்கிறேன், எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு கோடியே எண்பது லட்சம் ரூபாயாக அதை பெருக்கி வைத்திருக்கிறேன். அந்த பையன் கேட்குறான், பெருக்கி வச்சு என்னடா அப்படி சொல்கிற, எனக்கு வேற என்ன செலவு, ஒழுங்காக சாப்பிட்றது கூட இல்லை, நானும் அம்மாவும் சாப்பிடாம இல்லை, உனக்கு வந்து அடையாறில் ஒரு த்ரீ பெட்ரூம் ஃப்ளாட் வாங்க போகிறேன். அந்த பையன் சொல்கிறான், நான் இந்தியாவுக்கே வரப்போகிறதில்ல, உங்களுக்கு ரொம்ப நீங்கள் ஹார்ட் அட்டாக் வரலன்னா ஒரு செய்தி சொல்கிறேன், நான் ஒரு வெள்ளைக்கார பொண்ணை இங்கே கல்யாணம் பண்ணி எனக்கு ஒரு குழந்தை இருக்குதுன்றான். அப்பா அம்மாவுக்கு தெரியவே தெரியாது. இங்கே நான் வந்து தேம்ஸ் நதிக்கரையில் எனக்கு ஒரு அழகான பங்களா இருக்குது, என்னுடைய என்னுடைய குழந்தையோடும் அந்த வெள்ளைக்கார பொண்ணோடு நான் நிம்மதியாக வாழ்கிறேன், நான் இந்தியாவுக்கு வரப்போகிறதே இல்லை. இப்போ அப்பாவுக்கு தன்னுடைய செகண்ட் கிரேட் லைஃப்பில் முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் வாத்தியாராக வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆகி ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் வந்து பென்ஷன் வந்து வாழ்ந்து இந்த பையனுக்காகவே வாழ்ந்ததாக சொல்கிறார்ல, அது எல்லாம் ஒரு வரியில் காலி ஆயிடுச்சா? ஐயா நான் எங்க அங்கே வரப்போகிறேன், நான் இங்கேயே செட்டில் ஆகிட்டேன்னு சொல்லிட்டான் அவன். இப்போ இவருடைய லைஃபே மிகப்பெரிய கேள்விக்குறியாச்சு, நான் வரவே போகிறதில்லன்றானா. அப்புறம் ஒரு பேச்சு கூட நீங்கள் என்கிட்ட வந்துருக்கணும்னு சொல்ல அவன்.
தேவையில்லைன்னு நினைக்கிறாரா? மொத்த வாழ்க்கையும் ஒரு நிமிஷத்தில் சூன்யமாயிடுச்சா? அப்போதுதான் அப்பா பையனிடம் பேச ஆரம்பிக்கிறார். நாம் நினைக்கிறோம் ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கும்போது ஒரு ஒரு லஞ்ச்லேயும் ஒரு ஒரு லஞ்ச் பிரேக்லேயும் பிரேக்ஃபாஸ்ட்லேயும் பசங்க கூட பேசுகிறோம்ல, அது இல்லை பேச்சு. இந்த பேச்சு என்பது ஒரு ஆத்மார்த்த ரீதியான உரையாடல். எத்தனை வீட்டு சாப்பாட்டு டேபிளில் அப்படி ஆத்மார்த்த ரீதியான உரையாடல்கள் நம்முடைய மகன்களோடும் நம்முடைய குழந்தைகளோடும் நடந்திருக்கிறது. உன் கேர்ள் ஃப்ரெண்ட் யாரு, அந்த பொண்ணு உங்ககிட்ட என்ன மாதிரியான விஷயங்களை பகிர்ந்து கொள்வார் என்று எந்த வீட்டு சாப்பாட்டு டேபிள்யாச்சும் அப்பாவும் அம்மாவும் மகன்கிட்ட பேசியிருக்குமா? அது வேற. சின்ன வயசுலேருந்து ஒரு வயசுலேருந்து குழந்தைகளுக்கு பர்த்டே கொண்டாடுறோம்ல, அந்த பர்த்டேக்கில் அப்படியே ரிவ்யூ பண்ணி பாருங்கள். நம்ம எல்லாருமே அந்த பர்த்டேவுக்கு ஒரு பர்த்டேவுக்கு கூட பல் தொண்ணூறு சதவீத வீடுகளில் அந்த குழந்தைகளுடைய ஃப்ரெண்ட்ஸை நம்ம கூப்பிட்டதே இல்லை. நம்ம ஃப்ரெண்ட்ஸு தடி தடியாக இருப்பாங்கள்ல, அவங்கள கூப்பிட்டு சோறு போடுவோம். பேர் வந்து நம் என் பையனுடைய பர்த்டே, என் பொண்ணுனுடைய பர்த்டே, நீங்கள் நீங்கள் விலகி நின்று அந்த பையனுக்கும் உங்கள் பொண்ணுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களே, அவங்கள மட்டும் ஒரு நூறு குழந்தைகளை வர வச்சு அவங்களுக்கு மட்டும் ஒரு ஒரு பர்த்டே செலிப்ரேட் பண்ணிக்கிறோமா? இல்லவே இல்லை. இது எல்லாமே பேரண்ட்ஸ், நம்முடைய பேரண்ட்ஸ் என்கிற மிகப்பெரிய அதிகாரம் நம்முடைய தலையில் ஏறி இருக்கிறது. பெற்றோர்கள் என்பவர்களுடைய மிகப்பெரிய அதிகாரம் நம்ம இடத்துல இருக்குது. நம்ம குழந்தைகள் நம்ம எதிர்த்து பேச மாட்டார்கள் என்கிற தைரியத்தில் அந்த நாம் வந்து நம்முடைய எல்லா வன்முறையும் அந்த குழந்தைகள் மேலே திணிச்சுனே இருக்கிறோம். எங்கள் வம்சி கூட ஒரு பையன் இருக்கான், அவன் தேனி, அவங்க அப்பா வந்து வாத்தியார், அவர் வந்து வடபுதுப்பட்டின்னு ஒரு ஊர். அவருடைய வாழ்க்கையினுடைய ஒரே லட்சியம் அவர் பையனை ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக பார்க்க வேண்டும் என்பது. வம்சிக்கு முன்னாடியே ஒரு வருஷம் அவன் டிகிரி முடிச்சிட்டான். அவனை டெல்லிக்கு அனுப்பிச்சு ஒரு கோச்சிங் சென்டரில் சேர்த்து பணம் அனுப்பிச்சுனே இருக்கிறார் அவங்க அப்பா. அவனை நல்லா படிக்க வச்சு அவன் வந்து பாயிண்ட் ஃபைவ், நான் சந்திரானங்கிட்ட சொன்ன ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி, பாயிண்ட் ஃபைவ் மார்க்கில் அவனுடைய ஐஏஎஸ் அந்த முதன்மை தேர்வை வந்து மிஸ் பண்ணிட்டான், கிடைக்கல. அவங்க அப்பாவால் அதை தாங்கிக்கவே முடியல. உடனே அவன் இந்த டார்ச்சர் தாங்க முடியாத ஃபோனை என் பையன்கிட்ட கொடுத்துக்கிறான். வம்சிகிட்ட கொடுத்து, டேய் எங்கள் அப்பா பேசுகிறாரு, நீ கொஞ்சம் சொல்லிட்டான்னு சொல்லிக்கிறான். எப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி. அப்போ வம்சி சொல்லிக்கிறான், அங்கிள் ஒரு லட்சத்தி பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் இந்த எக்ஸாம் எழுதிக்கிறாங்க அங்கிள் அப்படின்னு இவன் சொல்லிக்கிறான். அவங்க அப்பா ஐம்பது லட்சம் பேர் எழுதிட்டும்பா, இவன் தானேப்பா ஃபஸ்ட்டு பாஸ் பண்ணியிருக்கணும். அவன் இப்போ என்ன முடிவுக்கு வரான்னா, அந்த பையன் இனி வாழ்க்கையில் நான் அந்த ஐஏஎஸ் சனினே எழுத மாட்டேன்ற முடிவு கொண்டான்.
ஏன்னா இவங்க அப்பா அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ ஒரு ஐஏஎஸ் ஆயிடு, ஆயிட்டு அப்புறம் கீழ்ச்சி போட்டிருப்பா, நான் ஒத்துக்கிறேன், ஆனால் நீ ஐஏஎஸ் ஆகணும்ப்பான்றார். இந்த வெறி யாருது? அப்போது ஒரு பையனுடைய கிரியேட்டிவிட்டி, ஒரு பையனுடைய ட்ரீம், ஒரு பையனுடைய கனவு எல்லாத்தையும் அப்பா அம்மா என்கிற அதிகாரத்தால் நாம் அப்படியே பொசுக்கி கொண்டே இருக்கிறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து மிகப்பெரிய சமூக பாதுகாப்பு நமக்கு இருக்குது. உங்கள் பையன் ஐஏஎஸ் ஒன்றும் இல்லை சார், என்ன பெரிய ஐஏஎஸ், நாங்கள் வந்து ஒரு நூறு ஐஏஎஸ் அதிகாரிகளோடு பழகியிருக்கிறோம். அப்படியே பயங்கர அறிவாக அந்த அந்த எக்ஸாமில் இருக்கிற எல்லா கேள்வியும் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு நீ வந்துட்டேன்னா நீ ஒரு மிகப்பெரிய அறிவாளியா, அதை விட மிகப்பெரிய ஸ்காலரை வந்து நாங்கள் சர்வசாதாரணமாக ரோட்டில் பார்த்துட்டு போகிறோம். மி ஒன்றும் பெரிய அறிவு ஜீவிகள் இல்லை இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள். அப்புறம் இவங்க அப்படி தலை நிமிர்ந்து முதுகெலும்போடு நிற்கிறாங்களான்னா ஒரு நாலாவது பட்ச மந்திரிக்கு முன்னாடி அப்படியே போய் வளைஞ்சு நிற்பான். அவருடைய கெஸ்ட் ஹவுஸ் முன்னாடி அவன் போய் சர்க்க தங்கியிருக்கிற சர்க்கியூட் ஹவுஸ் முன்னாடி ஒன்றரை மணி நேரம் கால் கிடக்க நிற்க வேண்டிய ஒரு துர்பாக்கியம் ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு இருக்குது. எத்தனை பேர் வந்து நீ வந்து அப்படியே ஃபைட் பண்ணி வெளியே வருவ. ஆக இந்த ரெகுலர் ஸ்ட்ரீம் அல்லது வகுப்பறைகளில் கற்றுத்தரப்படுகிற கல்வியால் மட்டுமே ஒரு பையன் வந்து ஒரு உயரத்துக்கு வந்து விட்டான், இந்த உலகத்தை தெரிந்து கொண்டு விட்டான், இந்த சமூகத்தை எதிர்கொள்ள தயாராகி விட்டான் என்பதை ஒருபோதும் என்னால் ஒத்துக்கொள்ளவே முடியாது. அது இல்லவே இல்லை சார். அப்படின்னா நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, எங்கள் பிள்ளைங்கள்லாம் படிக்க வேணாம்னு சொல்கிறீங்களா? இல்லை, இந்த வகுப்பறை கல்வி ஒரு சின்ன நாலேஜ் தான் நம்முடைய பசங்களுக்கு கொடுக்க முடியும். கொஞ்சம் தான், நூறு சதவீதம் என்று மொத்த உலகத்தை நாம் வகுத்து கொண்டால் ஒரு பத்து பர்சன்ட் அறிவை, கல்வி அறிவை இந்த அவங்க படிக்கிற அந்த ரெகுலர் ஸ்ட்ரீம் கொடுக்க முடியும். நீங்கள் அதுக்கு பதிலாக தான் என்ன பண்ணுறீங்க, நாலு மணிக்கு அந்த பையனை எழுப்புறீங்க. நாலு மணிக்கு எழுப்பி கோழிக்கு மஞ்சா தண்ணி தெளிப்பாங்களே அந்த மாதிரி நாலு மணி குளிரில் அந்த பிள்ளைய படிக்க வச்சு ஒரு நாளைக்கு ஆறு டியூஷன் படிக்க வைக்கிற பெற்றோர்கள் தமிழ்நாட்டில் தொண்ணூறு சதவீதம் பேர் இருக்கார்கள். ஆறு டியூஷன் சார், காலையில் ஆறுலேருந்து ஏழு, ஏழுலேருந்து எட்டு, அப்புறம் சாயங்காலம் எட்டுலேருந்து ஒம்பது, ஒம்போதுலேருந்து பத்து. நல்ல வேளை நைட்டு மிட் நைட் டியூஷன்லாம் இப்போ ஆரம்பிக்காத போயிட்டாங்க. சரி, இப்படிலாம் படித்த பையன் என்னடா ஆனா அப்படின்னு பார்த்தா ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்கலாம் சார். ஆனால் இந்த சொசைட்டியில் ஒரு நார்மலான இருக்கிற ஒரு சமூகத்தின் மேடைக்கு, மெயின் ஸ்ட்ரீமுக்கு அந்த பசங்க வரவே முடியல. ஒரு பத்து வார்த்தைகள் அவர்களால் நல்ல தமிழிலோ அல்லது நல்ல ஆங்கிலத்திலோ பேச முடியும். நாம் நினச்சிக்கிறோம் என் பையனுக்கு tamil தான் சரியாக தெரியாது, இங்கிலீஷில் பேச சொல்லுங்கள், அது இங்கிலீஷில் எழுத்துருங்க, அது இன்னும் அறகுறை. ரெண்டு லாங்குவேஜ்லேயும் அவன் கோட்டை விடுறான். ஏனென்றால் இந்த குழந்தைகள் முழுக்க முழுக்க பணம் என்கிற உரம் போட்டு, பணம் என்கிற பூச்சி மருந்து அடித்து வளர்க்கப்பட்ட ஹைலி இந்த ஹைபிரிட் பீட்ஸ்களாக இருக்கிறார்கள் இவர்கள். இந்த இந்த இதை வச்சுன்னு ஒன்றுமே நம்மளால்.